ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி முதல் நாள் வழிபாடு நம்ம வாங்க வேண்டிய அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள், அப்புறம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பார்க்கலாம். ஆடி மாத வழிபாடு வந்து தெய்வீக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தை எப்படி ஒரு பேரும் அதுக்கு இருக்குது. அம்மன் திருவிழாக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் தான் அதிகமான திருவிழாக்கள் வந்து நடக்கும். அம்மனுக்கு விசேஷமான மாதமும் இந்த ஆடி மாதம் தான். இந்த மாதத்தில் நம்ம என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்றத பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் என்ன டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. முத முதல் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை தான். கண்டிப்பாக அது முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் செய்ய முயற்சி பண்ணுங்கள். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை தான் நான் வந்து சொல்லுவேன், கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி. பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா நாலு முப்பது டு ஆறு மணி வரைக்கும் நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் நீங்கள் நார்மலாக கோலம் மற்ற நாட்களில் போகிற மாதிரி ஆடி மாதம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து மூழ்கி குங்குமம் பொட்டு வச்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கோலம் போடணும். ஆடி மாதம் ஃபுல்லாகவே இதை வந்து நீங்கள் செய்யலாம். எல்லா நாளுமே வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பிலை அல்லது மாவிலை தோரணம், வேப்பிலை தோரணம் சிறந்தது. அம்மனுக்கு உகந்ததான மரமும் அதுதான். அதனால் வேப்பிலை தோரணம் கட்டுறதுக்கு முயற்சி நீங்கள் செய்யுங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா நான் போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், அகல் விளக்கு வேப்பிலை நிரப்பி அகல் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக அதையும் செஞ்சுருங்க. போன வீடியோ பார்க்காதீங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், அதுலேயும் செக் பண்ணுங்கள். ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அகல் விளக்கு வந்து கண்டிப்பாக அதில் ஏற்றணும். குலதெய்வ வழிபாடுக்கு அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆடி மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா தானங்கள், மோர், நீர், அது மாதிரி கூழ், சாப்பாடு, அது மாதிரி நீங்கள் அன்னதானம் இது மாதிரியும் நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக ஆடி மாதத்தில் வாரத்தில் ஒரு நாளாவது தினமும் செய்யணும். ஆனால் வாரத்தில் ஒரு நாளாவது செய்யணும் அப்படின்றத நீங்கள் வந்து நினைவில் வச்சுக்கோங்க. இந்த மூணு மா அந்த மூணு பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சள், அரிசி, கல்லுப்பு, அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த மூணு பொருட்களை மட்டும் தான் அன்னைக்குன்னு வாங்கி நீங்கள் வைங்க. அங்கே வாங்கி வைக்கிற பொருள் எப்படி ஃபுல்லாக நிரம்பி இருக்குதோ அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே நிரம்பிய மாதிரியே வச்சுக்கோங்க. எப்போதுமே குறைய விடாதீங்க. உங்களோட செல்வ நிலையும் பணத்தடைகளும் நீங்கி அந்த செல்வமும் அதே மாதிரி குறையாமலே உங்கள்கிட்ட அதுக்கப்புறம் வர மாதங்கள்லேயும் உங்களுக்கு அந்த அம்பாள் வந்து அப்படியே வச்சுக்குவா. ஸோ அதனால் வந்து இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா தாம்பழத்தில் பட்டு துணி, பட்டு துணி பார்த்தீங்கன்னா சிவப்பு, பச்சை அல்லது மஞ்சள் நிறமாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. பட்டு துணி, பணம் உங்கள்கிட்ட இருக்கிறது ஏதோ ஒன்று, இல்லை உங்களோட நகை வச்சு வழிபாடு செய்யலாம். தாம்பழத்தில் இதெல்லாம் வச்சுக்கணும். கற்கண்டு, வெற்றிலை பாக்கு, வளையல் இதெல்லாம் வச்சு தாம்பழத்தில் வழிபாடு செஞ்சுருங்க. வாரத்தில் ஒரு நாளாவது அம்பாளுக்கு கூழ் படைச்சி நைவேத்தியம் செஞ்சு வீட்டில் வழிபாடு செய்யுங்க. இல்லை ஆலயத்துக்கு எடுத்து போயும் நீங்கள் வந்து அந்த கூழை வந்து எல்லாருக்கும் கொடுத்து தானமாகவும் நீங்கள் செய்யலாம். அம்பாளுக்கு படைச்சிட்டு இதை வந்து நீங்கள் செய்யுங்க.
இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு தான் வந்து நான் நீங்கள் சொல்லணுன்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். இந்த மூணு பொருட்கள் வந்து வாங்கி கண்டிப்பாக வீட்டில் வச்சுக்கோங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேப்பிலை தோரணம் வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்கிறது நான் இன்னொரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். அப்படி வந்து நீங்கள் தோரணமாக கட்ட விருப்பம் இல்லாதவங்க வந்து ஒரு கயிறில் பூ மாதிரி அந்த வேப்பிலை காம்பை வச்சு கட்டி அந்த மாதிரி நீங்கள் கட்டி விடலாம். மாவிலை தோரணமும் அதே மாதிரி செய்யலாம். மஞ்சள் குங்குமம் வந்து மாவிலையில் பொட்டு வச்சு வச்சுக்கோங்க. அகல் விளக்கும் அதே மாதிரி நீங்கள் காமாட்சி விளக்கு தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சாதாரண அகல் விளக்கு நீங்கள் வச்சாலே போதும். நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றி வச்சுக்கலாம். நிலைவாசலில் கோலம் போடுறதும் அதே மாதிரி தான். குங்குமம் மஞ்சள் கண்டிப்பாக மொழுகி விடணும். மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு தான் அதுக்கப்புறம் நீங்கள் கோலம் போடணும். வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த வந்து செய்ய வேண்டாம். அந்த மாதம் முழுவதுமே இதை வந்து நீங்கள் செய்யலாம். மஞ்சள் அரிசி கல் உப்பு பார்த்தீங்கன்னா மங்களகரமான மகாலட்சுமி அம்சம் கொண்ட அந்த பொருள் வந்து அதுதான். இந்த மாதம் முழுவதுமே அதை வந்து உங்கள் வீட்டில் குறைவில்லாமல் வச்சுக்கொள்ளுங்க.